பவுண்டரி எல்லை கேட்ச் விதிமுறையில் மாற்றம், சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அதிரடி நடவடிக்கை. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலும் பி பிசிசியும் சேர்ந்து அந்த எல்லைக்கு எல்லை கோட்டில் வந்து கேட்ச் பிடிக்கிறாங்களே, அதில் வந்து ஒரு சில மாற்றங்களை உருவாக்கி அதை வந்து சர்வதேச கிரிக்கெட் விளையாடுற எல்லா கிரிக்கெட்டு நாட்டுக்கும் அந்த சுற்றறிக்கையை அதை வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த ஐசிசியும் பிசிசியும் சேர்ந்து அந்த எல்லை கோட்டில் கேட்ச் பிடிக்கிறதுல என்னென்ன மாற்றம் பண்ணியிருக்காங்கிறத பற்றி நம்ம இப்போ கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இப்போ கிரிக்கெட்னாவே அந்த சிக்ஸு ஃபோர் அடித்தா தான் வந்து ரசிகர்களுக்கும் அந்த தன்னோட நாட்டை சேர்ந்தவங்களுக்கும், அதாவது பேட்டிங் பண்ணுறாங்களா அந்த நாட்டை சேர்ந்தவங்களுக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பவுண்ட்ரியும் ஒவ்வொரு சிக்ஸரும் அந்தந்த நாட்டை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, அந்த கேலரியில், அதாவது கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நேரடி பார்வையில் நேராக உட்காந்து பார்க்குறாங்களே அவங்களுக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும். அதோடு இல்லாமல் அந்தந்த நாட்டு ரசிகர்கள் வந்து அவங்கவுங்க இடத்துல இருந்து அந்த டிவிலையும் செல்ஃபோன் மூலியமாகவும் அதை வந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தன்னோட நாட்டு வீரர் வந்து ஒவ்வொரு சிக்ஸ் அடிக்கும்போதும் ஒவ்வொரு ஃபோர் அடிக்கும்போதும் ரொம்ப உற்சாகமாகி அதை சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. அந்தமாரி ஒரு சூழலை வந்து, ஏன்னா ஒவ்வொரு சிக்ஸுமே ஒவ்வொரு பவுண்ட்ரியுமே தான் வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த கிரிக்கெட்டுக்கே ஒரு களை கட்டுறது. என்ன தான் எதிரணி அருமையாக பந்து வீசி விக்கெட் எடுக்கும்போது வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை அது கொடுத்தாலும், ஆனால் ஒரு ஒரு பார்வையாளருக்கு வந்து ஓ அது என்னென்னு கேட்டால் எதிர் டீமாக இருந்தாலும் சரி, தன்னோட சொந்த டீமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு சி வித்தியாசமான ஒவ்வொரு சிக்ஸரும் வித்தியாசமான ஒவ்வொரு பவுண்ட்ரியும் பண்ணும்போது வந்து என்ன தான் தன் நாடுக்கு தன் நாட்டு மேலே அவங்க வந்து என்ன தான் வந்து ஒரு பாசம் வச்சுருந்தாலும் அந்த சிக்ஸையும் கேட்சையும் வந்து ரசிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. அது எதிர் டீமாக இருந்தாலும் சரி, நம்ம டீமாக இருந்தாலும் சரி, அந்த ஆட்டத்தை வந்து நம்ம ரசிப்போம், அந்த ஒவ்வொரு சிக்ஸ் ஃபோரையும் ரசிப்போம். இப்போ இதுதான் வந்து கிரிக்கெட்டுக்கு வந்து உற்சாகமாக இருக்குது. இந்த இதில் ஒவ்வொரு சிக்ஸும் ஒவ்வொரு பவுண்ட்ரியும் அடிக்கிறாங்களே, அப்படி அடிக்கும்போது அங்கே எல்லை கோட்டில் வந்து எதிரணி ஃபீல்டர் இருக்கார்ல, அவர் வந்து பிடிக்கும்போது வந்து ஒரு சில கேட்சுகள் வந்து ஏற்றுக்க முடியாத மாரி இருக்குன்ட்டு சர்வதேச இதில் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பமான ஒரு முடிவு இருக்குது. சில கேட்சுகள் வந்து ஏற்றுக்க முடியாத மாதிரி இருக்குது. அதை எப்படி நம்ம ஏற்றுக்கிறது, அதில் எப்படியாவது விதிமுறைகளை மாற்றி கொண்டு வரணும். ஏன்னா ஒரு கேட்சும் பவுண்டரியில் பிடிக்கிறாங்க, பவுண்டரி எல்லைக்கு வெளில போயிட்டு, அதாவது பந்தை பவுண்டரியில் பிடிச்சிட்டு தூக்கி போட்டு திரும்ப வந்து கேட்ச் பிடிக்கிறாங்க. இப்போ அந்த இதில் வந்து அதில் ஒரு குழப்பமான ஒரு கேட்சுனா இருக்குது, அதை ஏற்றுக்க முடியாது, அதில் வந்து மாற்றம் செய்யணும்னு சொல்லி எல்லோரும் ஆலோசனை பண்ணாங்க. அந்த ஆலோசனையில் தான் இந்த ஐசிசியும் சர்வதேச கிரிக்கெட் மெல்போர்னில் இருக்கிற அந்த பிசிசி இருக்குல்ல, இது ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க. புதிய ஒரு அந்த எல்லைக்கோடு கேட்சில் வந்து ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா ஒரு சில மாற்றம் தான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாற்றம் என்னங்கிறது வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் விரிவாக சொல்லலான்னு இருக்கேன். இப்போ அதை பற்றி பார்ப்போம். இப்போ என்னென்னா, பேட்ஸ்மேன் வந்து பந்தை வந்து தூக்கி அடிக்கிறாரு. அது வந்து பவுண்ட்ரி எல்லையில் போய் விழப்போகுது, இல்லை சிக்ஸாக விழப்போகுது. அந்த டயத்தில் எதிரணி ஃபீல்டர் வந்து அந்த ப பந்தை வந்து பிடிக்கிறாரு. பிடிக்க போகும்போது மயிரிழையில் வந்து அந்த எல்லை கோட்டை ஒரு தொடுற சூழ்நிலை இருக்குது அந்த ஃபீல்டரை. அந்த டயத்தில் வந்து பந்தை வந்து தூக்கி தூக்கி உள்ளே போட்டு, அதாவது பிச்சுக்குள்ளே போட்டுட்டு, அதாவது என்ன சொல்கிறது, எல்லை கோட்டை தொடுறதுக்கு முன்னே அந்த கிரவுண்டுக்குள்ளே போயிட்டு அந்த பவுண்ட்ரி எல்லைக்கு போயிட்டு திரும்ப வந்து அந்த கேட்சை பிடிக்கிறார். ஓகேங்களா? அந்த கேட்சில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ பிரச்சனையே எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேட்ச் பிடிக்கிறார்ல, கேட்ச் பிடிக்கும்போது எல்லை கோடுற எல்லை கோட்டை தொடுற ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த சமயத்தில் வெளியில் போயிட்டு வந்து திரும்ப அந்த கேட்சை பிடிக்கிறாரு. திரும்ப பிடிக்கும்போது ரெண்டாவது பிடிக்கும்போது திரும்ப வந்து அந்த எல்லை கோட்டை தொடுற சூழ்நிலை இருக்கும்போது வந்து திரும்ப தூக்கி போட்டுட்டு திரும்ப எல்லை கோட்டுக்கு வெளியே போயிட்டு வந்து திரும்ப அந்த கேட்சை பிடிக்க முடியாது. ஒரு தடவை தான். அந்த ஒரு தடவையில் அந்த கேட்சை பிடிக்கணும். இல்லை ரெண்டாவது தடவை வந்து நீ திரும்ப வந்து தூக்கி போட்டு பிடிக்கிறீன்னா அது வந்து கிரவுண்டுக்குள்ளே தான் இருக்கணும். ரெண்டாவது வாட்டி வந்து எல்லை கோட்டுக்கு வெளில போயிட்டு வந்தாக்கா அது வந்து பவுண்ட்ரியாக தான் எடுத்துக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா ஒரு கேட்சை பிடிச்சிட்டு பிடிக்கிறாரு, தூக்கி போடுறாரு மேலே எல்லை கோட்டை தொட்ட தொற்ற போகிறான் அப்படின்னு சொல்லி தூக்கி போடும்போது திரும்ப அந்த பவுண்ட்ரி எல்லைக்கு போயிட்டு வந்து திரும்ப ஒரு தடவை பிடிக்கலாம். அப்படி பிடிக்கும்போது திரும்பவும் தன்னோட காலோ தன்னோட உடலோ வந்து அந்த எல்லைக்கோட்டை தொடுற மாதிரி இருந்தாங்க திரும்ப தூக்கி போட்டுட்டு எல்லைக்கோட்டுக்கு வெளியே போயிட்டு ரெண்டாவது தடவை வந்து அதை வந்து பிடிக்க முடியாது. அப்படி ரெண்டாவது தடவை பிடிக்கிற மாதிரி இருந்தாக்கா நீ வந்து கிரவுண்டுக்குள்ளேயே இருந்துக்கணும். அந்த கிரவுண்டுக்குள்ளேயே இருந்தால் தான் அந்த கேட்சை ஏற்றுக்கொள்ளப்படும். ரெண்டு தடவை வெளியே போயிட்டு வந்து ஒரே கேட்சை பிடிக்கிறதுக்கு அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் கேட்சு எல்லைக்கோட்டில் கேட்சை பிடிச்சிட்டு பவுண்டரி எல்லைக்குள்ளே வெளில போயிட்டு திரும்ப வந்து அந்த கேட்சை பிடிக்கிறதுல ஒரு தடவை பிடிக்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதேமாரி எதிரணி ஃபீல்டர் பேட்ஸ்மேன் அடிக்கிறாரு, எதிரணி ஃபீல்டர் பிடிக்கிறாரு. அப்படி பிடிக்கும்போது இவர் கேட்ச் பிடிக்க போகிறார். அதாவது பேட்ஸ்மேன் அடிக்கிறாரு, அடிக்கும்போது ஃபீல்டர் வந்து பிடிக்க போகிறாரு. இந்த பந்து வந்து பயங்கரமாக மேலே வந்துட்டுருக்கு. மேலே வந்துட்டு இருக்கும்போதே வந்து ஃபீல்டர் போய் அந்த ஃபீல்டர் பிடிக்க போகிறாரு. அதை இவரை தொடர்ந்து இன்னொரு ஃபீல்டரும் அந்த பந்தை பிடிக்க வருவார் இல்லையா, இன்னொரு ஃபீல்டரும் அந்த பந்தை பிடிக்க வருவார். அந்த பந்தை பிடிக்க இவர் வரும்போது முன்னாடி ஓடுறாரு பார்த்தியா, அவர் வந்து பந்தை பிடிச்சிடுற பந்தை பிடிக்க போகிற நேரத்தில் அந்த எல்லை கோடு பார்த்துறாரு. எல்லை கோட்டில் நம்ம காலை வச்சிடும், ஆஹா எப்படியோ பிடிச்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹா சிக்ஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டக்குன்னு எல்லை கோட்டில் போய் துள்ளி குதிக்கிறாரு. துள்ளி கு குதிச்சுட்டு துள்ளி குதிச்சு அந்த பந்தை பிடிச்சிட்டு தூக்கி எறிறாரு.
கிரவுண்டுக்குள்ளே தூக்கி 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 எறிஞ்சிட்டு இவர் வந்து எல்லை கோட்டில் போயிடுறாரு. எல்லை கோட்டில் போகும்போது தூக்கி எல்லை கோட்டில் போயிடுறாரு. ஆனால் பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் வந்துட்டு இருந்தார் பார்த்தியா, அவர் வந்து அந்த கேட்சை வந்து பிடிச்சிடுறாரு. ஓகேங்களா? அந்த கேட்சை வந்து பிடிச்சிடுறாரு. இப்போ வந்து நல்லா பார்த்துங்க, இவர் வந்து எல்லை கோட்டில் கேட்ச் பிடிக்க ஒரு ஃபீல்டர் வந்து கேட்ச் பிடிக்கிறாரு. எல்லை கோட்டில் தொட போகிறோன்னு நினச்சா அந்த கேட்சை தூக்கி எறிஞ்சிடறாரு. ஆனால் இவரை தொடர்ந்து இன்னொரு ஃபீல்டர் வர்றாரு பார்த்தியா, அந்த ப பந்தை ஃபாலோ பண்ணிவிட்டு அவர் வந்து இவர் தூக்கி போட்ட பாலை பிடிச்சிடறாரு, அது கேட்ச். ஓகேங்களா? இதில் எந்த இதில் இதில் தான் ஒரு சின்ன மாற்றத்தை செஞ்சுருக்காங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ பந்தை பிடிக்கிறார் இல்லையா, இவர் பந்தை பிடிக்க போகிறாரு, இன்னொரு ஃபீல்டர் வந்துட்டுருக்காரு, இன்னொரு ஃபீல்டர் வந்துட்டு இவர் பந்தை பிடிக்கிறாரு, இவர் எல்லை கோட்டத்தில் போகிறாரு, பந்தை தூக்கி போட்டுறாரு. தூக்கி போடும்போது வெளில போயிடறாரு இல்லைங்களா? வெளியில் போயிட்டு போடுறாரு. வெளியில் போனவர் உடனே அடுத்த எது இன்னொரு ஃபீல்டர் வந்துட்டு அவர் வந்து கேட்ச் பிடிச்சிடுறாரு. இப்போ இவர் கேட்சு பிடிக்கும்போது வெளியில் போனார்ல அந்த ஃபீல்டரு பந்தை பிடிச்சி தூக்கி போட்டார்ல, அந்த ஃபீல்டர் வந்து உள்ளே இருக்கணும், கிரவுண்டுக்குள்ளே இருக்கணும். கிரவுண்டுக்குள்ளே இருந்தால் தான் அவர் பிடிச்ச கேட்சை வந்து இன்னொரு ஃபீல்டரு தொட இன்னொரு ஃபீல்டர் வந்தார் பார்த்தியா, அந்த ஃபீல்டரு பிடிச்ச கேட்சை வந்து அது கேட்சாக மாறும். இல்லாட்டி போனால் அதுவும் பவுண்ட்ரி தான். என்ன இதில் கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன், அதை தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு பேட்ஸ்மேன் பந்தை தூக்கி அடிக்கிறாரு, பந்து எல்லை கோட்டுக்கிட்ட வருது, சிக்ஸ் ஆக போகுது. அந்த சிக்ஸ் ஆகும்போது ஒரு ஃபீல்டர் வந்து சிக்ஸ் ஆக போகிற சூழ்நிலை ஒரு ஃபீல்டர் துரத்திட்டு வர்றாரு. இவரை இவரை இவரோட இன்னொருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு துரத்திட்டு வர்றாரு அந்த பந்தை பிடிக்கிறதுக்கு. பந்தை பிடிக்க வரும்போது இவர் வந்து பிடிச்சிடுறாரு பந்தை. அந்த ஃபீல்டர் வந்து பந்தை பிடிக்கிறாரு, எல்லை கோட்டத்தை போடுறாரு. பிடிச்சிட்டு உடனே தூக்கி போடுறாரு உள்ளே. தூக்கி போடும்போது இன்னொரு ஃபாலோ இன்னொரு ஃபீல்டர் ஃபாலோ பண்ணிட்டு வந்தார் பார்த்தியா, அவர் வந்து அந்த பிடிக்கிற பந்தை பிடிச்சிடுறாரு. பந்தை பிடிச்சிடுறாரு, அவர் கையில் இருக்குது. அப்போ அவர் கையில் இருக்கும்போது வெளியில் போனார் பார்த்தியா, பந்தை தூக்கி போட்டு மொதல் ஃபீல்டரு தூக்கி போட்டு வெளில போனார் பார்த்தியா, அவர் வந்து கிரவுண்டுக்குள்ளே இருக்கணும். அந்த கிரவுண்டுக்குள்ளே இருந்தால் தான் அந்த வந்து கேட்சு கேட்சாக ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி அவர் கிரவுண்டுக்குள்ளே அது பந்தை தூக்கி போட்டவர் கிரவுண்டுக்குள்ளே இல்லைன்னா ரெண்டாவது ஃபீல்டர் பிடிச்சாலும் அது கேட்சாக இது வரைக்கும் இருந்தது. அதாவது தூக்கி போட்டு போயிட்டாக்க இன்னொரு ஃபீல்டர் வந்தாக்கா அவர் கேட்சு பிடிச்சாக்கா அந்த கேட்ச் வந்து கேட்சாக ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவர் பவுண்டரி எல்லைக்கு வெளியே தூக்கி போட்டவர் வந்து பவுண்டரி எல்லைக்குள்ளே வெளியில் இருந்தாலும் ஏற்றுக்குச்சு. ஆனால் இப்போ இல்லை, அந்த பந்தை தூக்கி போட்டவர் தூக்கி போட்டவுடனே ரெண்டாவது ஃபீல்டர் வந்து இன்னொரு ஃபீல்டர் த சக ஃபீல்டர் வந்து அந்த கேட்சை பிடிக்கும்போது பந்தை பிடிச்சி தூக்கி போட்டார் பார்த்தியா மொதல் ஃபீல்டரு, அவர் வந்து கிரவுண்டுக்குள்ளே இருக்கணும். அது கிரவுண்டுக்குள்ளே இருந்தால் மட்டுமே அது வந்து கேட்சாக ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லைன்னா அது பவுண்ட்ரியாக தான் மாறும்னு சொல்லிட்டு பவுண்டரியாக தான் கருதப்படும்னு சொல்லிட்டு இப்போ சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வந்து இப்போ வந்து புதிய விதி விதிமுறைகளை மாற்றம் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. இந்த விதிமுறை மாற்றம் வந்து இப்போ என்னையிலேருந்து திரும்ப அமலுக்கு வந்திருக்கு? இப்போ இந்த மாதம் பதினேழாம் தேதியிலேருந்து அமலுக்கு வந்திருக்கு. அது மொதல் முதல்ல பதினேழாம் தேதி வந்து கொழும்பில் நடக்கிற அந்த போட்டியில் தான் வந்து அதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த சுற்றறிக்கை வந்து சர்வதேச கிரிக்கெட் விளையாடுற எல்லா நாட்டுக்கும் வந்து சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலும் பிசிசி சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. இப்போ இதுதான் கிரிக்கெட்டில் வந்து எல்லை கோட்டில் வந்து கேட்ச் பிடிக்கிறதுல சில மாற்றங்கள் செஞ்சு இதை விரிவாக விட்டுருக்காங்க. ஓரளவுக்கு நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கொஞ்சம் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.